ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பாலா தேவியோட, அதாவது திரிபுர சுந்தரி தான் பாலாங்கன்னு சொல்கிறது, திரிபுர சுந்தரி அன்னை ஆதிபராசக்தியோட சிறு வயது, அதாவது 9 வயசான ஒரு தேவதை சங்கல்பந்தான் பாலான்னு சொல்கிறது. பாலாதேவியை வச்சு இல்லைன்னா பாலாதேவியோட பூஜையில் நமக்கு வந்து சர்வ ஐஸ்வர்யங்களும் தரக்கூடிய பூஜை தான். இந்த தேவதையை பூஜை முறையாக வசியம் செய்து இந்த குறி சொல்றது, இல்லைன்னா நல்ல காரியங்களுக்கு யூஸ் பண்ணுற, அப்படியெல்லாம் நிறைய பேர் வழிபட்டு வராங்க. ஏன்னா குழந்தை வடிவமானதுனால அந்த தேவதை பெட்டன்னு பிரசாதிச்சு சாதகனுக்கு சீக்கிரமா வரம் தருங்கிறது தான் அந்த ஐதீகம். தசமகா வித்தியில் எடுத்தாலும் 9 வயசான இந்த பாலா தேவியை முன்னாடி நிறுத்தி தான் கர்மங்கள் பண்ணுவாங்க. சர்வ ஐஸ்வர்யங்களும் பிரதானம் செய்கிறது தான் பாலாதேவி. அப்போ இந்த தேவதையோட மந்திர விதிகள் நம்ம பார்க்கலாம், இல்லைன்னா அது எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு பார்க்கலாம். இந்த பாலாதேவிக்கு வந்து ஒருபாடு மந்திரங்கள் இருக்குது. ஐம் க்ளீம் சௌம், அதுவும் பாலாதேவியோட மந்திரம் தான். நிறைய இருக்குது, நிறைய மந்திரங்கள் இருக்குது. அப்போ இதில் ஏதாவது மந்திரங்கள் ஃபாலோ பண்ணி வரவங்க அந்த மந்திரத்தை ஃபாலோ பண்ணால் போதும். இந்த தகுடு மட்டும் இந்த அக்ஷரம் இது போட்டுட்டு அதே மந்திரத்தை ஃபாலோ பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. இப்போ நான் யூடியூப்பில் கொடுக்கறதுனால நான் கொடுக்குற மந்திரம் என்னோட மந்திரம் தான் பவரு, பாக்கியுள்ள மந்திரம் பவர் இல்லை, அதெல்லாம் தவறு. எல்லா மந்திரத்துக்கும் சக்திகள் இருக்குது. அது நீங்கள் எந்த அளவில் ஏற்று, அதாவது சொல்லி கொடுக்குறத ஏற்று சொல்கிறீங்களோ இல்லைன்னா செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. அப்போது இந்த மந்திரம் நம்ம ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம ஜெப மாலையும் அதே மாதிரி இதில் ஒரு அக்ஷரம் நான் கொடுத்துருக்கேன். அக்ஷரோட ஷட்கோணு வரைகிறது. ஷட்கோணுன்னா ஸ்டார் மாதிரி வரைகிறது. அதில் சரவண பவா வரும், நடுக்கில் வந்து சூலம் வரும். அப்போ அதை நீங்கள் ஒரு வெள்ளி தகுடுலையோ இல்லைன்னா செம்பு தகுடுலையோ நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் அதை வந்து ஜபமாலையும் இந்த அக்ஷரமும் சுத்தி கலசம் பண்ணணும். அதை எப்படி சுத்தி கலசம் பண்ணணும்னா நான் சொல்கிறேன். அதாவது முதல்ல பஞ்சகவ்யம் நீங்கள் உண்டாக்கணும். பஞ்சகவ்யம் உண்டாக்குற முறை நான் சொல்லியிருக்கேன், அந்த முறையில் நீங்கள் உண்டாக்கணும் பஞ்சகவ்யம். அதுக்கு பிறகு அதாவது இந்த சொல்கிறது மாலையை சுத்திகரணம் பண்ணுறது சரிக்க எல்லா ஏது ஜபம் பண்ணும்போதும் இந்த மாதிரி சுத்திகரணம் பண்ணணும் நீங்கள். இல்லைன்னா அந்த மாலையில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, மாலைன்னு சொன்னாலே ஒரு வசிய சக்தி தான், அது தெற்றும் சரி எல்லாம் வலிக்கும் அந்த மாலைக்கு. அப்போ நம்ம அதை சுத்தம் பண்ணி அதை பாசிட்டிவ் ஆக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பல ஆளுகிட்ட போகிறவங்க, பல ஆளுகளோட பழகிறவங்க, அவங்ககிட்ட கெட்ட சக்தி இருக்கலாம், நல்ல சக்தி இருக்கலாம். அப்போ அந்த கெட்ட சக்தி கூட இருக்கும்போது நம்மளோட ஜெபமாலையோட பவர் குறையும். அப்போ அதை எடுத்து வைக்கிற கொஞ்சம் விதி இருக்குது. அதுதான் முதல்ல உள்ளவங்க ஒரு சரியா என்னன்னா சின்ன ஒரு செஞ்சியில போட்டிருப்பாங்க ஜெபமாலையை, அதில் திருநீர் போட்டு அதில் போட்டிருப்பாங்க. அப்போது நீங்கள் ஜெபமாலை அந்த அக்ஷரமும் சுத்தம் பண்ணுறது ஆദ്യം பஞ்சகவ்யம் கொஞ்சம் எடுத்துக்கணும். அதே மாதிரி நால்பா மரத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணியில் போட்டு அதை சூடாக்கணும். சூடாக்கினா அது ஒரு செவந்த கலர் மாதிரி ஆயிரும். அதை ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வச்சுட்டு இந்த தகுடையும் அந்த மாலையும் அதில் போட்டு ஒரு நாள் போட்டு வைக்கலாம், தப்பே கிடையாது. ஒரு நாள் போட்டு வச்சு அதை எடுத்த பிறகு பன்னீராலையும் திருநீர், பஸ்மம், குங்குமம், சந்தனம் அந்த மாதிரி உள்ள பொருட்களால் நீங்கள் அதை கழுகணும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா நல்ல சுத்தமான தண்ணியில் நீங்கள் கழுகணும். வந்துட்டு நீங்கள் ஜபமாலையை கற்பூரம் காணிக்கணும். அதே மாதிரி அந்த தகடுக்கும் கற்பூரம் காணிக்கணும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் பிராண பிரதிஷ்டா மந்திரம் உங்களுக்கு குருவிலிருந்து கிடைச்சிருந்தா நீங்கள் அந்த தேவதையை ஆவாகனம் பண்ணி இருத்தலாம். பிராண பிரதிஷ்டை எங்கிட்ட ஒரு ஆள் பிராண பிரதிஷ்டை மந்திரம் கேட்டிருந்தாங்க. பிராண பிரதிஷ்டை மந்திரம் நான் இப்படி சொன்னால் அது சரியாகாது. அதை நீங்கள் யூஸ் பண்ணால் இல்லை தப்பு வந்துடுதுன்னா நம்ம உடம்புல சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா நம்ம பிராணனை எடுத்து பிராணம் கொடுக்கறது, அது 10 ஜீவன் கொடுக்கறது, அது ஒரு விதிகள் இருக்குது. அது நான் சொல்லித்தரேன், அந்த விதி சொல்லித்தரேன். அப்போ அந்த மந்திரம் குருவிலிருந்து வாங்கினவங்க கரெக்டாக பண்ணுங்க. அதுதான் பிராண பிரதிஷ்டை. அந்த பிராண பிரதிஷ்டை கரெக்டாக பண்ணினா தான் அதுக்கு அத்தனை பவர். நீங்கள் நான் சொல்கிற ரீதியில் பண்ணுங்க. ஏன்னா குரு உபதேசம் இல்லாதவங்க வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு தப்பு கிடையாது, இப்படி பண்ணிக்கலாம். சங்கல்பமாக எடுத்து அம்மா நான் அறிஞ்சோ அறியாமையோ ஏதாவது தப்பு தவறுகள் செய்திருந்தால் மன்னிக்கணும்னு சொல்லி மனசால கும்பிட்டு கணபதிக்கு ஒரு 108 மந்திரத்தை போட்டு, அதே மாதிரி சிவனும் பார்வதியும் மகாவிஷ்ணுவையும் சங்கல்பம் செய்து உங்கள் முன்னோர்களையும் குருக்கன்மாரையும் மனசில் நினச்சி ஒரு விளக்கு கொளுத்தி அந்த அக்ஷரத்துக்கு கொஞ்சம் பூ எடுத்து போட்டு நீங்கள் மந்திரத்தை ஜெபம் பண்ணிக்கலாம். நீங்கள் 108 வச்சு கண்டினியூவாக நீங்கள் ஜெபம் பண்ணுவாங்க. இது இப்போ 48 நாள் இல்லைன்னா 90 நாளுன்னெல்லாம் நான் சொல்லலை, கண்டினியூ பண்ணுவாங்க. இது சின்ன மந்திரம் தான், ஆக ஒரு வரி தான் இருக்குது. இதை கண்டினியூவாக நீங்கள் ஜெபம் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குது, அம்மனுக்கு தான், அதாவது வெள்ளை பூக்கள் போட்டுக்கலாம், செவந்த பூக்கள் போட்டுக்கலாம், மனசார நீங்கள் போட்டுக்கலாம். அதோட படையல்னு சொன்னால் பால், பழம், பால் பாயசம் அந்த மாதிரி உள்ளதான் நிவேத்தியம். சுண்டல், அவில், கடலை எல்லாமே வச்சுக்கலாம். உங்களுடைய திறமைக்கு கழுவுக்கு அனுசரித்து அந்த படையில போட்டு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது.
உண்மையான நம்பிக்கை தான் இந்த மந்திரத்தில் வேணும். இந்த மந்திரம் பண்ணுறதுனால குறி பண்ணிக்கல, குறி பார்த்து சொல்லிக்கலாம். அதே மாதிரி மனதை நல்லா பலமாக இருக்கும். நம்ம போகிற காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்கும். அந்த பாலா தேவி நம்ம கூடயே இருப்பாங்க, கனவுல வந்து காணிச்சு கொடுப்பாங்க. நல்ல நல்ல ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் நம்பிக்கை இதை பண்ணுங்க. இது சின்ன குழந்தைகளோ பெரியவங்களோ எல்லாருமே இது பண்ணிக்கலாம், ஒரு தப்பும் கிடையாது. இந்த மந்திரத்தில் ஒரு தவறும் வராது. ஏன்னா ஒரு வரி தான், அதில் தவறும் வராது. நம்பிக்கையாக இருந்து பண்ணுங்க. சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு இருந்து ஜெபம் பண்ணுங்க. அதே மாதிரி காலையிலையும் ஒரு 5:30 6 மணி டைமில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீ 2 நேரம் ஜெபிக்க முடியாதவங்க ஒரு நேரம் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட வேலை திறக்கெல்லாம் எனக்கு தெரியும். அப்போ அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா இதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கலாம்.